ankanvaadi ஊழியரை அதிர்ச்சியில் ஆழ்த்திய தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் விஜயின் அரசியல் வருகையை தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தோழர்கள் மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தலைவர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழக மாநாட்டிலேயே தனது தோழர்களுக்கு ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என தனது தோழர்களுக்கு வேண்டுகோள் வைத்திருப்பார். தலைவர் விஜய் அவர்களின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக தோழர்களும் தற்போது செயல்பட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் தற்போது ஒரு அங்கன்வாடியில் குழந்தைகளின் கல்விக்கு உதவும் வகையில் எல்இடி டிவி ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். கன்னியாகுமரி மத்திய மாவட்டம் தமிழக வெற்றி கழக பொறுப்பாளரான டாக்டர் பிரேம் லாரன்ஸ் அவர்கள் உற்சாகமாக மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். குளச்சல் நகராட்சிக்கு உட்பட்ட ஒரு ankanvaadi மையத்திற்கு குழந்தைகளின் கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் எல்இடி டிவி ஒன்றை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அதோடு குழந்தைகளுக்கு தேவையான கற்றல் பொருட்களையும் வழங்கியுள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்களின் இந்த மக்கள் சேவை மென்மேலும் தொடரும்.